Hello friends, welcome to VJS works. இன்றைக்கி ஸ்பாஞ்ச் மாதிரி ரொம்ப சாஃப்டாக ஒரு கேக்கு வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு எப்படி சாஃப்டாக வீட்டு முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு முதல்ல வெண்ணெய் வந்து ஒரு 200 கிராம் எடுத்துருக்குறேங்க. சர்க்கரை ஒரு 150 கிராம், முட்டை 4, பேக்கிங் பவுடர் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் இருந்தால் போதும். முதல்ல வெண்ணெயையும் சர்க்கரையும் நல்லா ஒரு பவுல், அகலமான பவுலில் போட்டு நல்லா கலந்துக்கணுங்க. நல்லா அதாவது பொற பொறன்னு ஒரு வெண்ணெய் வந்து நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி அப்படியே சாஃப்டாக வர்ற அளவு நல்லா கலந்துக்கணும். அதாவது ஒரு 15 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்தால் பாருங்கள், பீட்டர் வச்சியும் அடிக்கலாம், கையிலையும் அடிக்கலாம். அந்த பழைய முறையில் வந்து கையில் தான் நல்லா கலக்குவாங்க. அப்போ அந்த வெண்ணெய் ரொம்ப சாஃப்டாக ஆகிடும். இப்போ 15 நிமிஷம் கலந்துட்டேன். இப்போ வந்து வெண்ணெய் கலந்ததும் maida மாவு எடுத்திருக்கேங்க. அது ஒரு 200 கிராம் எடுத்துக்கிட்டேன். கூடவே பேக்கிங் பவுடர் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் ஒட்டுக்காக சேர்த்து சல்லடையில் சலிச்சிக்கலாம். சலிச்சு இது ஒரு பக்கமாக எடுத்துக்கலாங்க. இந்த முறையில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா வீட்டில் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அதெல்லாம் கலந்த அப்புறமா ஒரு முட்டையை அந்த வெண்ணெய் சர்க்கரை கலவையில் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த maida மாவை சேர்த்திக்கணும். maida மாவு கலவையை ஒரு 2 ஸ்பூன் maida மாவு, ஒரு முட்டை, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஒட்டுக்காக சேர்க்கக்கூடாது. அப்போ அது வந்து அந்த கலவை சரி வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. ஒரு 2-3 ஸ்பூன் maida மாவு, அப்புறம் ஒரு முட்டை, அந்த மாதிரி சேர்த்துட்டா அந்த சர்க்கரையும் நல்லா அதுலேயே நல்லா கரைஞ்சி போயிடும். இது வந்து நாங்கள் வீட்டில் செய்கிற முறைங்கிறதுனால நான் குக்கரில் தான், பழைய முறை குக்கரில் செய்வாங்க. அது மாதிரி எப்படி செய்கிறது அப்படின்னுட்டு நான் காட்டுறேன். இதுக்கு அவன் ஓவன் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ஸ்பாஞ்சாக ஒரு வாரம் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். VJS சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், 4 முட்டை ஒரு maida அந்த அளவு எல்லாம் சேர்த்து நல்லா ஃபுல்லாக கலந்தாச்சு. இப்போ வந்து அந்த முட்டை வாசனை வரக்கூடாதுங்கிறதுக்காக வெண்ணிலா எசன்ஸுங்க. அது வந்து உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் வேணுமோ அந்த ஃப்ளேவர் சேர்த்துக்கலாம். நான் வெண்ணிலா எசன்ஸு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதை இன்னொரு தடவை நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து பேக் பண்ணுற அலுமினியம் ட்ரே, இது குக்கரில் இருக்கிற பாத்திரம்தான். அதுலேயே வந்து ஆயில் இல்லை butter வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த கலவையை அதில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அந்த பாத்திரத்தை ஒரு 2 தடவை தட்டி விடணும். டப் டப்புன்னு பாருங்கள், இந்த மாதிரி தட்டி விட்டால் கலவை ஒரே மாதிரி சேர்ந்துடும். இப்போ வந்து ஃப்ரூட்டி டூட்டி ஃப்ரூட்டி இது சொல்கிறாங்கல்ல, கலர் கலராக இருக்குமே, அதை சேர்த்துட்டு Cashewnutes ஒரு 7-8 Cashewnutes அதை கட் பண்ணியும் போடலாம், இல்லை அப்படியேவும் சேர்த்துக்கலாம். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்பாஞ்ச் மாதிரி வீட்லேயே கேக் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் கீழே உப்பு, கல்லுப்பு போட்டிருக்கேங்க. கல்லுப்பு மேலே அந்த குக்கர் பிளேட்டே தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு அந்த கலவையை அப்படியே அதில் வச்சிடலாம். வச்சு அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும், அடுப்பை ஏற்றவே கூடாது. இது மூடி போட்டு வெயிட் போடக்கூடாது. அப்படியே மூடி சிம்மு அடுப்பில் சிம் இதில் பாருங்கள். 45 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். இப்போது 45 நிமிஷம் வேகதும் பாருங்கள், ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ வந்து கேக்கு ரொம்ப நல்லா வெந்துருச்சு. அது மாவு கலவை இருந்தால் அது வேகலைன்னு அர்த்தம். இது நல்லா வெந்துருச்சு. கரெக்டாக 45 நிமிஷம் தாங்க வச்சேன். பாருங்கள், வெந்துருச்சு இப்போ கேக்கு. அது கொஞ்சம் ஆறுனதும் ஒரு பிளேட்டை வச்சு அப்படியே அந்த பாத்திரத்தை அப்படியே கவித்து விட்டு மேலே லைட்டாக தட்டி விட்டு அந்த பாத்திரத்தை எடுத்தால் பாருங்கள், அழகாக கேக் வந்து ப்ரௌன் ஷேடில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே திருப்பி வச்சுட்டா கேக் ரெடி. இதுதான் வீட்டில் செய்கிற முறை கேக்குங்க. ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். VJS works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for watching.